ஒன்று, முதலாவதாக வானத்தில் நடைபெறுகிற சம்பவம், ரெண்டாவது பூமியில் நடந்த சம்பவம். இந்த ரெண்டு சம்பவத்தை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே இதை பற்றி நம்ம ரெண்டு மூணு அப்டேட் கொடுத்துருக்குறோம். இப்போ அந்த அப்டேட்டினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பேஸ் எக்ஸ், அதாவது எலான் மாஸ்கோடைய கம்பெனி, அவங்க வந்துட்டு மொத்தம் பன்னிரெண்டாயிரம் சேட்டலைட் வந்து அவங்க லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் தவறுதலாக ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லிட்டோம், பன்னிரெண்டாயிரம் சேட்டலைட். அவங்க வந்து அந்த லோ ஆர்பிட்டில் இருக்கக்கூடியதான எர்த் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் அது. அதாவது நம்ம ஏற்கனவே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப தாழ்வான பகுதியில் இருந்து பறக்கும் அந்த சேட்டலைட் லான்ச் பண்ணப்படும். அது மிக துல்லியமாக பூமியை கண்காணிக்கக்கூடியது. அது உருவாக்கக்கூடிய பர்பஸ் என்னன்னு கேட்டால், முழு உலகத்தையும் ஒரு வலையின் கீழ் கொண்டு வருவதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பு. இதெல்லாம் நம்ம போன வீடியோலேயே தெளிவாக பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய சேட்டலைட்டுடைய முதல் பகுதி வேலை செய்ய தொடங்கிவிட்டது. இப்போ அதற்கான இது ரெடி ஆயிருச்சு. இப்போ அவங்க தொடங்கிட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஆண்டு வருவதற்குள்ளாக இந்த ஸ்பேஸ் எக்ஸ் முழு மூச்சாக வேலை செய்யும். இவங்க என்ன பண்ண போறாங்க, ஏது போனாங்க ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு புரியும். ரொம்ப இலவச வைஃபை, இதுதான் அவருடைய கனவு. வேர்ல்டு ஃபுல்லாக ஒரே நெட்வொர்க். இந்த ஒரே நெட்வொர்க்னும் போது நம்ம யூகேலையும் பார்த்தோம், யூகேக்காரங்களும் ஒன் வெப்னு ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஏற்கனவே கலீலியோன்னு சொல்லி யூரோப்பியன் யூனியன்ல உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உலகம் முழுக்க ஒன் வெப். இப்போ இவங்க எல்லாருடைய கனவையும் இப்போ நினைவாக்கக்கூடிய இடத்துல எலான் மாஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் வந்துருச்சு. இப்போ அதே நேரத்தில் யூகே லாலையும் கோர்ட்டுமே பா பாஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க, நீங்கள் இனிமேட் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்ரூவ் ஆயிருச்சு. ஸோ இந்த உலகம் முழுக்க ஒரு வலை ஒரு வலை ஒரு வலை வீசப்பட தொடங்கிருச்சு. அதனுடைய ஆப்ரேஷனும் தொடங்கிருச்சு. இப்போ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எலான் மாஸ்கோட இன்னொரு ப்ராஜெக்டையும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதை இப்போ நீங்கள் லிங்க் பண்ணி பாருங்களேன். இப்போ உலகத்தில் மேலே இருந்த ஒரு முழுவதும் கண்காணிப்பதற்கு தேவையான ஆயிரம் பன்னிரெண்டாயிரம் சேட்டலைட்டில் முதல் பகுதியை இப்போ லான்ச் பண்ணிட்டார். அதோடு கூட பிரெயின் சிப் சிப்பு வைக்க போறார். ஃப்ரீ வைஃபை இப்போ முழுக்க ஆர்எஃப்ஐடி ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் கனெக்ட் ஆகும்போது நாம இப்போவே ஆன்லைனில் இருக்கிறோம் எல்லாரும். இப்போ எல்லாருமே அதில் என்னன்னா நிறைய பேர் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்குலாம் ஏதோ ஒன் ஜிபி அளவில் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வலைத்தளத்தில் நியூஸ் வந்திருக்குது. இந்த ஃப்ரீ வைஃபை இப்போ தேவைப்படுமா, ஜனங்க இதை எடுப்பாங்களா, எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாத்தையுமே நம்ம ஆன்லைனுக்கு போயிட்டோம். எஜுகேஷன் உட்பட எல்லாமே ஆன்லைனுக்கு போயிட்டோம். இப்போ ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் ஆன்லைன் சிஸ்டமாக மாறும்போது ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க படிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஆன்லைனில் படிக்கிறாங்க, ரெண்டு பேருமே வந்துட்டு ஆன்லைன் கிளாஸில் இருக்கும்போது அன்லிமிட்டெட் ஜிபி நமக்கு தேவைப்படுது. இப்போ அன்லிமிட்டெட் ஜிபிக்குள்ளே போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாகவே ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம கட்ட வேண்டி இருக்கிறது. எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் மினிமம். மொபைல் நெட்வொர்க்கில் போனால் அது வேற கதை. இப்படி இருக்கும்போது ஃப்ரீ வைஃபை, ஏன்னா நமக்கு ஒரு நாளைக்கு மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு ஜிபி தேவைப்படுது ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஃப்ரீ வைஃபைன்றதை உங்களை கட்டாயப்படுத்த இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த இதில் ஃப்ரீ வைஃபை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய அட்ரஸ், இமெயில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எலான் மாஸ்கோட கம்பெனி கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஆதாரை கேட்பாங்க. அடுத்து நம்முடைய ஐடி, உலகத்தில் இருக்க எல்லாருடைய ஐசியும் வாங்கும் போது நம்ம ஐசியும் வாங்குவாங்க. நம்ம ஏற்கனவே இத்தனை ஆண்டு காலம் பேசின மொத்த மக்களையும் ஒரு வலையின் கீழ் கொண்டு வரக்கூடிய வேலை மிக துல்லியமாய் நடக்குது. அதாவது ஒரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் நம்ம நேற்று பேசியிருந்தோம். அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்டினுடைய மிக முக்கியமான இடத்திற்கு நம்ம வந்துட்டோம். எலான் மாஸ்க் இப்போ வேலை வானத்திலிருந்து வேலையை செய்ய தொடங்கிட்டாரு. பூமியிலையும் அதற்கான ஆயத்த பணிகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்லுவேன், இவர்கள் முழு வலையையும் வீசினாலும் கூட அந்த வலையிலே சிக்காதபடிக்கு அவைகளுக்கு நடுவில் நம்முடைய ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு போவதற்கு வலைமுள்ளவராய் இருக்கிறார். சரி, பூமியில ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தா இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு நியூஸையும் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்க்குறோம். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சைனாவில் ஒரு பகுதியில் மலை பகுதியில் முழுக்க அந்த ஏரியா முழுக்க ஒரு சவுண்டு. இந்த சவுண்டை குறித்து போன வாரத்தில் வந்த செய்தி, இதை கொஞ்சம் பார்க்கணும் என்னன்னு சொல்லி யோசிக்கணும்னு சொல்லி அதை பற்றின காரியங்கள்லாம் பார்த்தபோது அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சவுண்டு கேட்டிருக்குது. அது கொஞ்சம் விகாரமான சவுண்டாக தான் இருக்குது, கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்படி ஒரு சவுண்ட் இருக்குது, ஜனங்களும் அது பயந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னு கேட்டால், சீனர்களுடைய கடவுள் டிராகன் என்று சொல்லக்கூடிய வலு சர்ப்பம், ஆங்கிலத்தில் டிராகன் சொல்லுவாங்க, வலு சர்ப்பம் பூமியிலிருந்து சவுண்டு போடுது அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அங்கதான் நரகத்தினுடைய அடிப்பாகம் இருக்கு, ஸோ அந்த நரகத்தினுடைய சவுண்டு தான் இது கேட்குது அப்படின்னு இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யாவில் ஒரு ஆழமான பகுதியை தோண்டிக்கிட்டு போகும்போது அந்த இடத்துல பயங்கரமான கத்துக்கிற சவுண்டெல்லாம் கேட்குது, அதான் நரகத்தினுடைய ஆழமான பகுதி அப்படின்னு சொல்லி அங்கதான் நரகம் இருக்குதுன்னு சொல்லி ஜனங்க ஜனங்க நரகத்தில் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அதை ரெக்கார்ட்லாம் பண்ணி கொண்டு கொடுத்து அதை போட்டு சபைகள்ல அன்னைக்கு ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொன்ன நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலே அப்படி இது நரகத்தினுடைய சவுண்டு தானா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு கேட்டா, எனக்கு நான் வேதத்துல இருந்தா நம்ம எப்பவுமே பார்க்கணும். ஆபிரகாம் கிட்ட வந்து அந்த ஐஸ்வர்யான் கேட்கிறார், லாசருவை மடியில விட்ட உடனே, இங்கிருந்து யாராவது போய் சொன்னா என்னுடைய சகோதரர்கள் என்ன செய்வாங்க, இங்க வராம தப்பிச்சுப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஸோ நரகம் இருக்குன்னு நம்பிடுவாங்க, இந்த பாதாளத்துல இருந்து ஒருத்தன் வந்து சொன்னா அவங்க நம்புவாங்கன்னு அப்பயே சொல்றார். அதுக்கு ஆபிரகாம் சொல்ற பதில் என்னன்னா, அங்கே அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு, அதாவது நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் இருக்கிறாங்க, கண்டித்து உணர்த்துறவங்களும் இருக்கிறாங்க. அவர்கள் வார்த்தைக்கு செவி கொடுத்தாலே பாதாளத்துக்கு வராம இருப்பாங்க. இங்கிருந்து ஒருத்தர் அங்க போக முடியாது. அதாவது மரித்த பிறகு ஒருத்தர் இங்கிருந்து அங்க ஏறி போறதோ வந்து பார்த்துட்டு போறதோ, ஒரு சிலர் டெய்லி போயிட்டு வராங்க, நம்ம அதை விட்டுருவோம், நம்ம அந்த இடத்துக்கு வர வேண்டாம். ஆனால் வேதத்தின் படி இந்த நரகத்துக்கு போயிட்டு வர்றது, அங்க போய் இருக்கிற ஆளுங்கிட்ட கேட்டுட்டு வர்றது, ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு வர்றது, இனி போற போக்கில் வந்துட்டு பென்டிரைவை கொண்டு போயிட்டு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க டேட்டா பேஸ் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அந்த நரகத்துக்கு போய் கீழே இருந்து மேலே வர்றது இது எதுவுமே வேதத்தின்படி முடியாது. ஏன்னா வசனத்தில் அப்படிதான் சொல்லுது, இங்கேருந்து யாரும் அங்கே போக முடியாது, அங்கே இருக்கிறவங்களுக்கு தான். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, வந்து செத்து போன மரித்து போன பரிசுத்தவான்கள் வந்து எங்களோடு கூட ஊழியம் பண்ணி எங்க ஊழியத்துல ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருக்கிற இவங்களால செய்ய முடியாத ஊழியத்தை, இவங்களோடு இருக்கிற பரிசுத்த ஆவியானவரால செய்ய முடியாத ஊழியத்தை செத்து போன பரிசுத்தவான்கள் திருப்பி வந்து செய்யணும்னு சொல்றது வந்து வேதத்துக்கு ஒவ்வாதது. ஒரே தரம் மரிப்பதும் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே, அவ்வளோதான். திருப்பி ஏறி வர்றதெல்லாம் கிடையாது. இது ஏதோ அவங்க சொல்றாங்க. ஒருவேளை பழைய ஏற்பாட்டில் அவங்க சாமுவேல் சம்பவம் ஒன்று இருக்கு, அதை வச்சு சொல்லுவாங்க. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் இல்லை. ஸோ இதே மாதிரி தான் இப்போ நடுவில் கூட சமீபத்தில் தாய்லாந்தில் வந்து கல்லறையெல்லாம் திறந்துச்சு, உடனே ஜனங்கள்லாம் பயந்து இது என்ன என்ன எல்லாம் கல்லறைகள் திறந்து எழும்புதா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கல்லறைகள் திறந்து எழும்புறது இது எல்லாமே வந்து புதிய ஏற்பாட்டில் எங்கேயுமே சொல்லப்படலை. அது முன்னாடி நடந்த சம்பவம், இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை ஒட்டி நடந்தது. நாம வரும்போது கல்லறைகள் திறக்கம்லாம் இல்லை, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் இருக்கு. அது எங்கிருந்து எழுந்திருப்பாங்க? பரதீசிலிருந்து எழுந்திருச்சு அவங்க வர போறாங்க. ஸோ இந்த கல்லறை திறக்கிற மேட்ரு, நரகத்தில் வர சவுண்டு, பாதாளத்தில் வரக்கூடிய சவுண்டு, டிராகன் சவுண்டு, எனக்கு என்னன்னா இதெல்லாம் கேட்டு தான் நீங்க பயந்து மனம் திரும்புவீங்களா? இதெல்லாம் கேட்டு தான் நீங்க வருகைக்கு ஆயத்தப்படுவீங்களா? அவ்வளோ அன்பா ஆண்டவர் வசனத்தில் கொடுத்து வச்சிருக்கிறாரு, அதுக்கு ஆயத்தப்படாத நீங்க இவ்வளோ அடையாளங்கள் கண்களுக்கு முன்பாக நடக்குது, இதுக்கு ஆயத்தப்படாத நாம இந்த மாதிரி சவுண்டில் கேட்டு தான் ஆயத்தப்பட போறோமா? ஸோ இந்த மாதிரியும் சிலர் சொல்றாங்க. ஸோ அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். நரகம் எங்க இருக்கு ஏதா இருக்கு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நரகத்தை பார்த்து நம்ம பயந்து பரலோகத்துக்கு போக வேண்டாம், இயேசுவின் அன்பை உணர்ந்து நம்ம பரலோகத்துக்கு போகணும், அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஸோ இந்த சமயம் இந்த மாதிரி நிறைய வரும், இன்னும் நிறைய வரும், நிறைய கதைகள் வரும். அது இயற்கை மாற்றத்துல சில சவுண்டுகள் வருவது இயல்பு. இப்போ வானத்துல எக்கால சத்தம் கேட்டுச்சு, அது பதினாறு நாட்டில் ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த எக்கால சத்தத்தினுடைய அமைப்பு, அதனுடைய சவுண்டு தன்மை எல்லாமே நிஜம், அது வேற. இது பாதா ஒரு மலையோடைய சவுண்டை வச்சுக்கிட்டு நரகம் அங்கதான் இருக்குது, ரஷ்யால இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். சரி, பயப்பட வேண்டாம். நான் சொல்றது அது ஒண்ணுதான், பயந்து நீங்க இயேசு கிட்ட வர வேண்டாம். நம்ம இயேசு பயந்து அல்லது பயமுறுத்தி உங்களை கொண்டு வரணும்னு விரும்பல. அவர் உண்மையை சொல்லி சத்தியத்தை சொல்லி கண்டித்து உணர்த்தி நேசத்தின் அடிப்படையில் வர விரும்புறார். எது எப்படியோ ஆண்டவர் வரப்போறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வானத்துல ஒரு நியூஸ், பூமியில ஒரு நியூஸ், இது ரெண்டையும் தான் இன்னைக்கு உங்களோட கூட சொல்ல விரும்பணும். இதுவும் கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய அடையாளங்கள் தான், மிக துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.